வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இன்னைக்கு லைஃப் ஸ்டைல் அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா அது பெரிதும் வந்து ஒரு சொபிஸ்டிகேட்டடான லைஃப் ஸ்டைல் எல்லாருமே விரும்புறாங்க. ஸோ பாதி பேர் வந்துட்டு அவங்களுடைய லைஃப் ஸ்டைலையே வந்துட்டு இந்த கடன்லயே அமைச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா இன்னும் ஒரு சில பேர் அப்படின்னு நினைச்சுக்கிறது இல்லை. ஸோ இன்னைக்கு அதுக்கேற்ற மாதிரி லோன்ஸுமே வந்துட்டு ஈஸியாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு, எல்லாமே ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அப்படிங்கிறதும் வந்துட்டு பெருசா பேசப்படுது. ஸோ இந்த ஈஸி லோன் அப்படிங்கிறதுக்கும் இந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அப்படிங்கிறதுக்கும் இருக்கிற லைன் வந்து பிளர் ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இருக்கு இல்லையா சார்? ஸோ அதை பத்தி உங்களுடைய டேக் என்ன?
ஃபர்ஸ்ட் நம்ம ஏன் வந்து வசதியா வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, நம்ம பொருளாதாரம் வந்து வளர்ந்துடுச்சு. ஸோ வளர்ந்த பொருளாதாரத்துல நம்ம எப்படி வாழணுமோ அப்படிதான் நம்ம வாழ்றோம். ப்ளஸ் நமக்கு இப்போ சோஷியல் மீடியா இருக்கிறதுனால ஒரு வாழ்க்கையை எப்படி அழகாக அமைத்துக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்த்தே தெரிஞ்சுக்கிறோம். முன்னாடி நம்மளை சுற்றி இருப்பவர்களை பார்த்து தான் நம்ம வாழ்க்கையை வந்து வடிவமைச்சுப்போம். இப்போ வந்து உலகத்துல இருக்க எல்லாருமே பார்க்கறதுனால நம்ம வசதியா வாழணும். அது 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 யாருமே வந்து வசதியா வாழக்கூடாதுன்னு நினைக்க போறது இல்லை. ஸோ அது வாழணும், அது தப்பு கிடையாது. ஆனா அது கடன் வாங்கி வாழணுமா அப்படிங்கிறதாக நான் உங்க கேள்வியை வந்து புரிஞ்சுக்கிறேன். இப்போ இருக்கிற சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா 1 லட்சம் 1.5 லட்சம் அப்படிங்கிறதெல்லாம் கூட ரொம்ப எளிமையான சம்பளமா போயிடுச்சு. அது ஏன் நான் எளிமைன்னு சொல்றேன் அப்படின்னா, அவ்வளோ வாங்கினாலுமே மக்கள் கஷ்டப்படுறாங்க. அந்த அளவுக்கு செலவுகள் வந்து ஒரு பக்கம் கூடிடுச்சு. ஸோ அவர்கள் வாழணும், அவர்கள் பார்த்த விஷயங்களை வந்து வாழணும் அப்படிங்கிறதுக்காகவும், அவங்க வாழ்க்கை தரத்தை அப்படியே தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடன் வாங்க வேண்டிய தேவையில வந்து அவங்க தள்ளப்படுறாங்க. இன்னொரு பக்கம் கடன்கள் வந்து மிக எளிமையாக வாங்குபவரை பற்றி கவலைப்படுவதே கிடையாது. அவங்களோட சேல்ஸ் டார்கெட்டை அச்சீவ் பண்றதுக்காக கடன்களை வந்து அவங்க அலுவலக வாசல்ல இருந்து கூவி கூவி கொடுக்குறாங்க. ஸோ இப்படி மல்டிபிள் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு. நீங்க சொன்னதுக்கு வந்து நேரடி பதில் என்னன்னா, நாம வந்து லைஃப் ஸ்டைலை வந்து மெயின்டைன் பண்றதுக்கு கடன்கள் வாங்கக்கூடாது, அதுக்கு நம்மளுடைய வருமானத்தை தான் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறத ஒரு ஆன்சரா சொல்லலாம். ஆனா இல்ல பல விதங்கள்ல நம்ம ஆன்சர் சொல்றதுக்கான கேள்விகளை தான் நீங்க கேட்டிருக்கீங்க.
கடன் வந்துட்டு அப்படி ஆப்வியஸ்லி நீ ஜாஸ்தியா வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இன்னைக்கு எல்லாருமே எல்லா பொருளையுமே இந்த இஎம்ஐல வாங்கி போடுறது அந்த மாதிரி தான் வந்துட்டு ஒரு பழக்கத்துல இருக்கு. ஸோ ஐடியலா ஒருத்தர் அவருடைய மந்த்லி இன்கம்ல இஎம்ஐக்கு அப்படின்னு எடுத்து வைக்கிறாருன்னா எவ்வளவு எடுத்து வைக்கலாம்? இப்போ இன்கேஸ் ஒருத்தர் வந்துட்டு அவருடைய சம்பளத்துல ஒரு 30% இஎம்ஐக்காகவே கொடுக்குறாரு அப்படின்னா அவருடைய ஃபியூச்சர் சேவிங்ஸ் அவர் ரிஸ்க் பண்றாரோ அப்படிங்கிற மாதிரியான இதுக்கெல்லாம் நீங்க என்ன சார் சொல்வீங்க?
எல்லாருமே சொல்ற கணக்கு 30% மேல போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நிறைய பேர் வந்து நம்ம பொது புத்தியில என்ன சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் கடன் வாங்கி வசதியா வாழ்றதுக்காக செலவு பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா நம்மளுடைய தமிழர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய கடன் வாங்கி சொத்துக்கள் சேர்ப்பதில் தான் வந்து நிக்கிறாங்க. அவர்கள் இன்றைய வாழ்வை அடகு வைத்து எதிர்காலத்துக்காக சேர்த்து வைக்கிறாங்க. ஸோ இதைத்தான் நான் தவறா பாக்குறேன். கடன்கள் இப்படிதான் நம்ம செலவு பண்றோம். லைஃப் ஸ்டைலுக்காக நம்ம தமிழர்கள் பெரிய அளவுல கடன்கள் வாங்கி நான் பார்த்ததில்லை இது வரைக்கும்.
ஸோ மக்கள் வந்துட்டு இப்போ அவங்களுடைய மைண்ட் செட்ல அவங்களோட ரிச்சா காமிச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கடன்கள் வாங்குறாங்களா சார்? ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆங்கிள்லையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா? ஒருவேளை இந்த காஸ்ட்டை அவங்க இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய லாங் டேர்ம் ரிட்டர்ன்ஸ் வந்துட்டு இன்னுமே பெட்டரா இருக்குமோ? அவங்க அதை ரிஸ்க் பண்ணி அவங்களோட ரிச்சா காமிச்சிக்கிறதுக்காகவே கடன் வாங்கி அந்த ட்ராப்ல மாட்டிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான கேள்வி இருக்கு இல்லையா சார்?
பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னன்னா, நம்மளுடைய மக்களுடைய சுற்று வட்டாரத்துல இருந்து தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து இந்தியா வர்சஸ் ஐரோப்பிய பொருளாதாரம் அப்படிங்கிறத பேசலாம். அதே மாதிரி இந்தியாவுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க நார்த் இந்தியா, சவுத் இந்தியா பொருளாதார கூறுகள் அப்படின்னு சொல்லி பேசணும். நார்த் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி லைஃப் ஸ்டைலுக்காக நிறைய செலவு பண்ணுவாங்க. கடன்கள் வாங்கி செலவு பண்ணுவாங்க. தங்களை அழகுபடுத்துவதற்காக செலவு பண்ணுவாங்க. நல்ல உடைகள் உடுத்துவதற்காக, அவங்கள பார்க்கறதுக்கே ரிச்சா இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க பார்த்தாலே சொல்லிடுவீங்க. அதனால அவர்களுக்கு நிறைய வாய்ப்புகளும் கிடைக்குது. ஒரு எம்என்சியில போனீங்க அப்படின்னா மேலாளர்களாக அவங்க தான் இருப்பாங்க. ஏன்னா நல்லா உடை உடுத்திருப்பாங்க, நல்லா பேச முயற்சி பண்ணுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மேனேஜரல் மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா பல நிறுவனங்கள்ல அவங்க தான் இருப்பாங்க. அவர்கள் அப்படி செலவு பண்ணுவாங்க. ஆனா தமிழர்களை பொறுத்த வரைக்கும் தங்களை ரிச்சா காட்டிக்கிற விஷயமா என்ன பாக்குறாங்க அப்படின்னா, இடங்கள் வைத்திருப்பது, வீடுகள் வைத்திருப்பது, நகைகள் வைத்திருப்பது, இதுதான் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரிச்சான விஷயம். நல்ல உடை உடுத்துவதோ, நல்ல காலணியை அணிவதோ, இல்ல ஒரு வெளிநாடு போயிட்டு வருவதோ, இதெல்லாம் இவர்களுக்கு ரிச்சு கிடையாது. ஒரு அசட் சேர்க்கணும். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா செலவு செய்வது கடன்கள் வாங்கி லைஃப் ஸ்டைலை மாத்த செலவு செய்வதனால் ஓரளவுக்கு பலன் இருக்குன்னு சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி மேலாளர்களாக அவங்க இருக்காங்க. நம்ம ஆட்கள் என்ன பண்றாங்க, சொத்துக்கள் சேர்க்கிறாங்க, அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து வைக்கிறாங்க. அது ஒரு வகையில் நல்லது அப்படின்னாலுமே அவர்களுடைய இன்றைய வாழ்வு வந்து ரொம்ப பரிதாபத்துக்குரியதா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்புறம் இன்னொரு பக்கம் இந்த லக்ஸூரியஸ் லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது இந்த இப்போ ட்ரிப் போறது பத்தி எல்லாம் பேசியிருந்தோம். இப்போ இன்டர்நேஷனல் ட்ரிப் எல்லாம் போறாங்க. இப்போ அந்த ட்ரிப் அட்வைசிங் கம்பெனிஸே என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த இஎம்ஐ ஆப்ஷன் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இந்த பை now pay later அப்படிங்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ இந்த லக்ஸூரியஸ் இப்போ ட்ரிப் போறதாகட்டும், இல்ல காஸ்மெட்டிக்ஸ் வாங்குறதாகட்டும், இது எல்லாத்தையுமே வந்துட்டு டெட்ல ஸோ கடன் வாங்கி பண்ற அளவுக்கு மக்கள் வந்துட்டு அது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா சார்?
மக்கள் முக்கியத்துவம் கொடுப்பதை விட நிறுவனங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. முன்னாடியெல்லாம் நீங்க கடன் வாங்கணும்னா வங்கிக்கு போகணும். வங்கியில நீங்கள் சில டாக்குமெண்ட்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கையெழுத்து போட்டு வாங்கணும். இப்போ எல்லாமே வந்து ஆன்லைன். நீங்க வந்து ஒரு ப்ராடக்ட் அமேசான்ல வாங்குனீங்க அப்படின்னாலுமே அதுவே இஎம்ஐ கன்வர்ஷன் பண்றதுக்காகலாம் உடனே வசதி இருக்குது. ஸோ அப்போ நம்ம மைண்ட் என்ன போகும், ஓகே இதை வாங்கிட்டு நம்ம இஎம்ஐல பே பண்ணிடலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஸோ இது வந்து அவர்களுக்கே தெரியாமல் ஒரு பெரிய ஒரு லோன் அமௌண்ட்டா மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி கடன்கள் கொடுப்பவர்களும் வந்து கவனமாக இருக்கணும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் சொல்றோம், அது வந்து அதிக ரிட்டர்ன்ஸ் கொடுக்குதுன்னு சொல்லணும், எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்றோம். அதுக்கு கீழே வந்து சந்தை அபாயத்துக்கு உட்பட்டதுன்னு நம்ம ஒரு டிஸ்க்ளைமர் கொடுக்குறோம். ஆனால் லோனுக்கு இந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. எல்லாருக்கும் ஈஸியா கொடுத்துட்றாங்க. அப்படி கொடுக்கக்கூடாது. அதற்கு ஏதாவது சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை வந்து அரசாங்கம் எடுக்க வேணும்.
ஸோ இப்போ இந்த கொடுக்குற நிறுவனங்கள், கடன் கொடுக்குற நிறுவனங்கள் இன்னும் கூட கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ மக்கள் கடையில இந்த கிரெடிட் கார்டு கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறதே இன்னும் பெரிதளவுல ஒரு ஊடுருவுற மாதிரி தெரியல. ஸோ கிரெடிட் கார்டை ரொம்ப அவங்களுடைய இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறது அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஸோ இப்போ அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஆக்மெண்ட் பண்ற மாதிரி தான் வந்திருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் இந்த பை நோ பே லேட்டர் இந்த மாதிரிலாம் இல்லையா? ஸோ இப்போ இதுதான் வந்துட்டு புதுசா ஒரு டெட் ட்ராப்குள்ள, அந்த கிரெடிட் ட்ராப்குள்ள மாற்ற மாதிரியான ஃபீச்சர்ஸ் கொண்டு வரதா சார்?
நமக்கே தெரியாம நம்ம வந்து செலவு பண்ண தொடங்கிடுவோம். சின்ன சின்ன செலவுகள் அப்படின்னு நினைப்போம். அது வந்து ஒரு பெரிய செலவா வந்து நமக்கு வந்து நிற்கும். சரி, இப்போ இருக்கிற சூழ்நிலையில நம்ம செலவு பண்ணாம இருக்க முடியாது. செலவு பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாயிருக்கு. அப்போ செலவு பண்ண தான் போறோம். அந்த ஒரு இடத்துல எப்போ யோசிப்போம்னா, நம்ம இவ்வளோ பணம் செலவு பண்ணணுமான்னு ஒரு யோசனை வரும், எந்த செலவாக இருந்தாலும். அதை இப்போ நம்ம உடச்சி கொடுத்துறதுனால நம்ம ஈஸியா அதை பண்ணிடுறோம். ஆனா இது எப்படின்னா நம்ம ரம்மி சைக்கிள் மாதிரி தான். அந்த மாதிரி ஆன்லைன்ல நம்ம விளையாடுறது எவ்வளவு தப்புன்னு எவ்வளவு பலரும் புரிந்து வைத்திருக்காங்க. ஆனால் இந்த லோனுக்கு இப்படியான கட்டுப்பாடுகள் வரல. ஸோ அந்த மாதிரி நீங்க ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படிங்கும்போது அடுத்த பொருள் வாங்குவதற்கும் உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை வந்து செக் பண்ணி கொடுக்குற மாதிரியான விஷயங்களை கொண்டு வரணும். அது அரசாங்கங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு விஷயமா நான் பாக்குறேன்.
ஸோ இந்த இன்ஸ்டன்ட் கிரெடிட் அப்படிங்கிறது இந்த மிடில் கிளாஸ் வர்க்கத்தை எந்த அளவுக்கு பாதிக்குது சார்? இப்போ ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற era தான் இது. இப்போ அந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற ஒருத்தர் இல்ல லோன் வாங்கி அந்த மாதிரி பொருட்கள் மேல இன்வெஸ்ட் பண்ணி யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது வேற. இப்போ மிடில் கிளாஸ் வர்க்கத்துல இருக்கிற ஒருத்தர் இப்போ அந்த கிளாஸ்ல ஹை கிளாஸ்ல இருக்கிற ஒருத்தரை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி நானும் அதே மாதிரி பண்ணுவேன் அப்படிங்கிறது, அதை அவங்க இன்ஸ்டன்ட் லோன்ல வாங்கி பண்றது அவங்களுடைய ஃபைனான்சஸை எந்த அளவுக்கு பாதிக்கும் சார்?
முதல்ல லோன் அப்படிங்கிறது வந்து எதிர்மறையா நம்ம பார்க்கக்கூடாது. அசட்ஸ்க்கு வாங்குறோம் அப்படிங்கும்போது அதை வந்து நம்ம ஒரு சொத்தா தான் பார்க்கணும். அதை வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்க, லோன் கிடைக்குது, இங்க வந்து ஹோம் லோன் தான் எனக்கு பெரிய பிரச்சனையா தோணுது. இந்த லைஃப் ஸ்டைலுக்காக இஎம்ஐ போட்டு வாங்குறது கூட எனக்கு பெரிய பிரச்சனையா தெரியல. நாங்க பார்த்த வரைக்கும் ஹோம் லோன் தான் பெரிய பிரச்சனையா தெரியுது. அது 8% வாங்கிடுறாங்க, அவசரப்பட்டு வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, பணம் வந்ததுக்கு அப்புறம் அவசரப்பட்டு அந்த லோனை வந்து அடைக்கிறாங்க. ஸோ லோனை பத்தின ஒரு எதிர்மறை சிந்தனை இந்த நம்ம சமூகத்துல இருக்கு. அது ஃபர்ஸ்ட் மாறணும். லோன்களை வந்து நம்மளுடைய வளர்ச்சிக்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது ஒரு படம். ரெண்டாவது, லோன் வாங்கக்கூடியவர்கள், அசட்டாக வாங்கக்கூடியவர்கள் இல்ல திருப்பி கொடுக்கக்கூடியவர்களை வாங்குவதை பார்த்து நடுத்தர வர்க்கம் வந்து தன்னை சூடு போட்டுக்குதா அப்படிங்கிறது தான் உங்களோட கேள்வியா நான் பாக்குறேன் நான். ஸோ அது வந்து என்னன்னா, இவர்களால் அதை தாண்டி வரவே முடியாது. எல்லாருமே ஒரு பள்ளியில படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பள்ளியில வந்து ஒரு மாணவர் வந்து தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுறார் அப்படின்னா இன்னொரு மாணவருக்கும் அது ஆசை வரும். ஸோ அங்க இருந்து தான் இந்த சிக்கலை நம்ம பார்க்கணுமே தவிர இந்த லோன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை மட்டுமே பார்க்கக்கூடாது. எந்த இடத்துல சிக்கல் வருதுன்னா, இந்த லோனை எளிமையாக கொடுக்குறாங்க. இப்படி லோனை வந்து சும்மா எளிமையா பேக்கப் இல்லாம கொடுக்கக்கூடாது. அதுல ஏதாவது நம்ம தடைகள் போடலாம். முக்கியமாக நடுத்தர வர்க்கம் அதிக கவனத்துடன் இருக்கணும். எது செலவு பண்ணாலுமே ஒரு பட்ஜெட் போட்டு தான் செலவு பண்ணணும். செலவு பண்ணவே கூடாதுன்னு சொல்லலை. ஏன்னா இன்றைய செலவு அப்படிங்கிறது நமக்கு நாளைக்கு வளர்ச்சியை கொடுக்கும். எப்படி வந்து ஒரு பணத்தோட வீக்கத்தை நம்ம சொல்றோமோ, பணத்தோட மதிப்பு குறையுதோ, அதே மாதிரி இன்றைய காலகட்டத்தை நீங்க வாழல அப்படின்னா எதிர்காலத்துல அந்த வாழ்க்கையை திரும்பி பெறவே முடியாது, அந்த அனுபவத்தை திரும்பி பெறவே முடியாது. அதனால செலவு பண்ணுங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே வரோம். ஆனா பட்ஜெட் போட்டு ஒரு கட்டுப்பாடுக்குள்ள செலவு பண்ணுங்க. இந்த லோன் அப்படிங்கிற விஷயத்துல தெரியாமல் போய் மாட்டிக்காதீங்க.
ஸோ இப்போ இன்றைக்கு வாழ்க்கையை இன்னைக்கு வாழணும் அப்படிங்கிறது, ஸோ இன்னைக்கு ஜென்ரேஷன்ல பாக்குறோம்னாலே இந்த லிவ் the moment அப்படிங்கிறது, you only have one life. So இது எல்லாமே வந்து இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கான கான்செப்ட்ஸா இருக்கு. ஆனா இப்போ இதுக்கும் இப்போ நான் லாங் டைம்ல சேவ் பண்றேன் அப்படிங்கிறதுக்கும் ஒரு கிளியரான லைனை நான் எப்படி சார் வரையறது, அந்த பவுண்டரிஸை நான் எப்படி செட் பண்ணி அதுக்கு எப்படி ப்ராக்டிஸ் பண்றது?
நான் சொன்ன மாதிரி பட்ஜெட் போட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு செட் ஆயிடும். நீங்க வந்து எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை இம்பல்சிவ் பையிங், பார்த்த உடனே நான் வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு இதுதான். அப்போ உங்களுக்குள்ள நீங்க ஒரு லேயர் போட்டு வச்சுக்கணும். நான் இந்த பொருளுக்கு இவ்வளவுதான் வாங்குவேன் அப்படின்னு போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க இன்றைய வாழ்வையும் அனுபவிச்சிடுறீங்க, எதிர்காலத்துக்கும் நீங்க சேர்த்து வச்சிடுறீங்க. இந்த மாதிரி பட்ஜெட் போடாம நம்ம கஷ்டப்படுறோம். லைக் ஒரு சம்பளம் வாங்குறதுக்கு வந்து தினமும் நம்ம வந்து டிராவல் பண்றதுக்கே ஒரு 3 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்றோம். அலுவலகத்துல வந்து 10 மணி நேரம் 12 மணி நேரம் உட்காந்து வேலை செய்யறோம். ஆனா நம்மளுடைய இன்றைய வாழ்க்கையும் எதிர்காலத்தையும் உறுதிப்படுத்துகின்ற இந்த பட்ஜெட்டை போடுறதுக்கு அரை மணி நேரம் தான் ஆகும் ஒரு வருடத்துல. இதுக்கு யாருமே செலவு பண்றது கிடையாது. நான் ஃபாரின் ட்ரிப் போங்க, கண்டிப்பா போகணும்னு தான் நாங்களும் சொல்லிட்டு வரோம். அதுக்கு எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறது உங்க மனம் வந்து நிதானத்துல இருக்கும் போது ஒரு பட்ஜெட் போட்டு வைங்க. எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ பங்குச்சந்தை ஏறுது அப்படின்னா அந்த நேரத்துல போயிட்டு பங்குகளை வாங்க முயற்சி பண்ணுவாங்க. தங்கம் ஏறுதுன்னா தங்கத்தை அப்ப போய் வாங்க முயற்சி பண்ணுவாங்க. ஒரு பொருளை பார்த்து ஆசைப்பட்டாங்கன்னா அப்ப போய் உடனே வாங்க ஆசைப்படுவாங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. நீங்க இதெல்லாம் வாங்கணும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லல, வாங்குறதுக்கு ஒரு திட்டம் போடுங்க. ஒரு வருடத்துல முதல் மாதமே வந்து நான் என் வெளிநாட்டு பயணத்துக்கு இவ்வளவு செலவு செய்வேன், என்னோட மற்ற போன் வாங்குறது, மற்ற வீட்டு எலக்ட்ரானிக் பொருட்களுக்கு நான் இவ்வளவு செலவு செய்வேன். இப்படி நீங்க பட்ஜெட் போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த வாங்கக்கூடிய நாள் வரும்போது இதை வாங்கலாமா கூடாதாங்கிறது உங்க பட்ஜெட்டே சொல்லிடும். அந்த பட்ஜெட்ல பணம் இல்லைன்னா அது அடுத்த வருடம் வாங்குங்க, தப்பு கிடையாது. அதனால செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லல, செலவு பண்ணணுங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்றோம். பட்ஜெட் போட்டு சொன்னீங்கன்னா எல்லாமே வந்து அந்த பீஸ் வந்து கரெக்டா உட்காந்துரும்.
ஸோ இந்த பட்ஜெட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியன்றதை பத்தி பேசியிருந்தீங்க. ஸோ இப்போ இந்த நம்ம நடுத்தர வர்க்கத்தை பத்தி பேசணும் அப்படின்னா இன்னைக்கு பலர் வந்துட்டு இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லாம இல்லை ரிட்டையர்மெண்ட்டுக்கான சேவிங்ஸ் இல்லாம அந்த மாதிரியான அவங்க ஃபினான்ஷியல் பிளானிங் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பிளான்ஸே இல்லாம அவங்க லைஃப் ஸ்டைலுக்கு லோன்ஸ் எடுக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு ரிஸ்கியான ஆப்ஷன். ஸோ அதுக்கான ஆல்டர்ஸ் என்னென்னலாம் இருக்கு சார்?
இந்த கேள்வியை நான் கொஞ்சம் மாத்திக்கிறேன். ஏன்னா தமிழர்கள் வந்து லைஃப் ஸ்டைலுக்காக கடன்கள் வாங்குவது கிடையாது. என்னோட அனுபவத்துல நான் பார்த்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரியே வட இந்தியால வாங்குறாங்க. தமிழர்கள் எதுல வாங்குறாங்க அப்படின்னா சொத்துக்கள் வாங்குவதில்ல கடன் வாங்குறாங்க. இடங்கள் வாங்கணும், வீடு வாங்கணும், அப்பார்ட்மெண்ட் வாங்கணும். இதுலதான் வந்து எல்லா பணத்தையும் வந்து கொட்டுறாங்க. கையில இருக்கிற பணத்தை போட்டுடுறாங்க, லோன் வாங்குறாங்க. அது கிரெடிட் கார்டு லோனா இருக்கட்டும், ஹோம் லோனா இருக்கட்டும், பர்சனல் லோனா இருக்கட்டும், இருக்கிற எல்லா லோனையும் வாங்கிடுறாங்க இந்த சொத்து சேர்க்கறதுக்கு தான். ஸோ இதைத்தான் அவர்கள் வந்து தவிர்க்கணும். சொத்து சேர்ப்பதற்காக கடன்களை அதிக அளவு வாங்கக்கூடாது. உங்களால் திருப்பி கொடுக்க முடிந்த அளவுக்கு தான். அதுக்கு தான் இந்த 30% அப்படிங்கிற கணக்கு வச்சிருக்கோம். அது தனிநபருக்கு ஏற்ற மாதிரி மாறும். அந்த அளவுக்கு தான் நீங்கள் கடன்களை வாங்கணும். ஸோ லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிற இடத்துல நீங்க சொத்துக்கள்னு போடுங்க. இந்த சொத்துக்களை வாங்குவதை தள்ளி வைப்பதும் முடிந்த அளவு ஒரு 40-45 வயதுக்கு மேல வாங்குவதும் ஒரு சிறந்த முடிவா இருக்கும். இதுல கடன்ல இருந்து தப்பிக்கணும், நம்ம அதிக அளவு அசட் கிரியேட் பண்ணணும், கேஷ் ஃப்ளோ கிரியேட் பண்ற அசட்டை கிரியேட் பண்ணணும்னா நீங்க இந்த முடிவெல்லாம் தள்ளி வைத்தால் மட்டும்தான் முடியும்.
சார், இந்த லோன்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட் ரொம்ப ஃபேன்சியா ஆகுறதோ இல்லை ரொம்ப ஒரு பரவலா ஆகுறதோ வந்துட்டு அந்த கம்பெனியோட அட்வர்டைசிங்னால தான் இல்லையா? ஸோ அவங்க அவங்களுடைய டார்கெட்ஸை மீட் பண்றதுக்கோ இல்லை அவங்களுடைய மார்க்கெட்டிங் பர்பஸஸ்க்கோ ரொம்ப மார்க்கெட் பண்றாங்க இந்த லோன்ஸ்.
ஸோ இப்போ இன்னும் இந்த ஃபெஸ்டிவல் டைம்ஸ் ஆகட்டும், இல்லை ஏதாவது ஆஃபர் பீரியட், இந்த சேல்ஸ் டியூரேஷன்லாம் வந்துட்டா கேட்கவே வேண்டாம், இன்னும் அதிகமாகவே மார்க்கெட்டிங் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைம்ஸ்ல, அதுவும் எஸ்பெஷலாக இந்த ஃபெஸ்டிவல் டைம்லயோ இல்லை மக்கள் கையில பணப்புழக்கம் இருக்கக்கூடிய இந்த டைம்ஸ்ல இந்த லோனுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் மேல ஏதாவது லிமிடேஷன்ஸ் வரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா?
அதிக கட்டுப்பாடுகள் வரணும். எப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிள்க்கு கட்டுப்பாடுகள் இருக்கோ அதே மாதிரி லோன் கொடுப்பதிலையும் வந்து கட்டுப்பாடுகள் வரும். நம்ம வந்து எதை வந்து எதிர்மறையா பார்க்குறோம்னா இந்த தண்டல் பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. தினசரி கடன்கள் வாங்குவதை வந்து நம்ம எதிர்மறையா பார்க்குறோம். வார ராக்கெட் இன்ட்ரெஸ்ட் அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம தப்புன்னு சொல்ற அளவுக்கு நமக்கு ஒரு புரிதல் வந்திருக்கு. ஆனா கடன்களே வந்து இவர்கள் விநியோகிக்கிற முறை வந்து ஆர்கனைஸ்டு செக்டார்ல சொல்றேன், வங்கிகள் சொல்றேன், அவர்களே தப்பா தான் செய்றாங்க. நீங்க சொல்ற மாதிரி டார்கெட் அச்சீவ் பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க. அலுவலக வாசல்கள்ல வந்து கார்டு கொடுத்து லோன் எடுக்கிறதுக்கான வழிமுறைகள்லாம் ரொம்ப எளிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. யார் வேணா இப்ப லோன் எடுத்துடலாம். உங்களோட கிரெடிட் ஸ்கோர்ஸ் நல்லா இருந்ததுன்னா யார் வேணா எளிமையா லோன் எடுத்துடலாம். அவர்களுடைய பின்புலத்தை பார்ப்பது கிடையாது. அவர்களால் திருப்பி செலுத்த முடியுமான்னு பார்க்க முடியாது. அந்த கடனை வாங்கினா கடைசியில் அவர் பிரச்சனையில மாட்டுவாரான்னு யாருக்குமே கவலை கிடையாது. அப்போ இதை அக்கறை எடுத்து யார் பார்க்கணும் அப்படின்னா அரசாங்கங்கள் தான் பார்க்கணும். அப்போ உடனடி கட்டுப்பாடுகள் வந்து இந்த நிறுவனங்களுக்கு வரணும். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா லாயர் ஆகட்டும் ஆடிட்டர் ஆகட்டும் தங்களை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணக்கூடாது. ஒரு ஆடிட்டர் வந்து நான் இந்த சேவையெல்லாம் வழங்குவேன்னு பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு பொசிஷன் இருக்கு, அவங்க கோட் ஆஃப் கான்டாக்ட்லேயே வந்துடும், அவங்க பண்ணக்கூடாதுன்னு. இதே மாதிரி ஒரு கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து லோன் நிறுவனங்களுக்கும் வரணும். ஆனால் வருவதற்கு சாத்தியங்கள் கிடையவே கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய லாபி, வருவதற்கு சாத்தியம் கிடையாது. ஆனால் வந்தால் மட்டும்தான் எளிய மக்களை வந்து நம்ம காப்பாற்ற முடியும்.
ஸோ இப்போ இந்த லோன் ஹேபிட் அப்படிங்கிறது எந்த ஏஜ் குரூப்ல ரொம்ப பரவலா இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு இது இல்லையா சார்? ஸோ இந்த யங் பீப்புளும் சரி, இல்லை நடு வயதுல இருக்கிறவங்களும் சரி, இல்லை ஏஜ் பீப்புளுமே சரி, எல்லாருமே இந்த லோன் அப்படிங்கிற இந்த சைக்கிள்ல இருக்காங்க. ஸோ இப்போ இதை வந்துட்டு கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னா இந்த ஃபினான்ஷியல் ஹேபிட்ஸ் பற்றின அந்த நாலேஜ் அப்படிங்கிறது கண்டிப்பா கொடுக்கப்படணும் இல்லையா? ஸோ இப்போ அவங்க ஏர்ன் பண்றதுக்கு முன்னாடியே, அதாவது இந்த ஸ்கூல் டைம்ஸ்ல இருந்தே இந்த காலேஜ் டைம்ஸ்ல இருந்தே இந்த ஃபினான்ஷியல் ஹேபிட்ஸ் பத்தின அந்த லிட்ரஸியை கொடுக்கறது எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க சார்?
ரொம்ப முக்கியம். 5வது வகுப்புல இருந்தே நமக்கு வந்து ஃபினான்ஷியல் லிட்ரஸி செஷன்ஸ் இருக்கு, கிளாஸஸ் இருக்கு, நாங்களே வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா 18 வயசுல அவங்க படிக்கிறாங்க, 21 வயசுல இருந்து லோன் வாங்குறாங்க அப்படின்னாலுமே 65 வயசுல 70 வயசுலயும் லோன் வாங்குறதுக்கு இங்க மக்கள் தயாரா இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயமா பார்க்க முடியாது. அப்போ வாழ்க்கையை எப்போ வாழ்வாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது கடன்லயே இருந்தா. ஸோ கடன்கள் தப்பு கிடையாது. ஆனால் நீங்க எதுக்கு வாங்குறீங்க, எப்போ வாங்குறீங்க, அதை வைத்து என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா எல்லாருக்குமே ஃபினான்ஷியல் லிட்ரஸி கண்டிப்பா தேவை. வீட்டுல ஒருத்தர் ராணுவத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க நாட்டை காப்பாத்த. என்ன கேட்டா வீட்டுல ஒருத்தராவது ஃபினான்ஷியல் லிட்ரஸியோட இருக்கணும். அப்பதான் உங்க வீட்டை காப்பாற்ற முடியும்.
ஸோ கண்டிப்பாக சார், நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதை வந்துட்டு அதுக்கு எந்த டூல்ஸ் யூஸ் பண்ணுறோம், எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதெல்லாம் தாண்டி நம்ம என்ன மைண்ட் செட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், எவ்வளோ நாலேஜபிளாக இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் தான் வந்துட்டு ரொம்ப முக்கியம். ஸோ அதை பற்றி பல தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி madam.
Thank you sir.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.